இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னா, ஒரு கப் கோதுமை, 1.5 கப் வெல்லம் நல்லா பிடிச்சி எடுக்கணும். அதை 1.5 கப் தண்ணி வச்சு பாகுக்கு ரெடி பண்ணணும். இந்த ஸ்நாக்ஸ் வந்து வீட்டில் இருக்கிற ஒரு திங்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா கிண்டி கொடுங்க. ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் அந்த கோதுமை மாவு, ஒரு கப் கோதுமை மாவு கொட்டி வச்சுக்கோங்க. பாலில் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, 2 கப் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா பாகு கொதிக்கணும். இப்போ பாகு பதம் வந்துச்சு. அடுப்புல இருந்து இறக்கி நம்ம மாற்றி வச்சிருக்க மாவுல இந்த வெள்ளை பாகு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கட்டி தரக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். நீங்கள் எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த ஸ்வீட் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ கேஸ் ஸ்டவ்ல வானலியில் எண்ணெய் ஊற்றி சுட வச்சுங்க. எண்ணெய் நல்லா ஹீட் வரட்டும். ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, அதே ரொம்ப லோ ஃப்ளேம்ல இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை எண்ணெய் நல்லா ஹீட்டாக பிறகு ஒரு கரண்டி மாவு எடுத்து சிந்தாம ஒரே இடமா ஒரு கரண்டி விடுங்க. கொஞ்சம் பொறுமையாக கரண்டி மெதுவாக விடணும். இல்லைன்னா கோதுமை மாவுங்கிறதுனால வேகமாக இருந்தால் சிலம்பல் ஆகிடும். இந்த ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே நம்ம சைட்லேருந்து நம்ம ஹெல்த்தியான ஃபுட் கொடுத்தவங்க நமக்கு திருப்தியும் கிடைக்கும். குழந்தைங்களும் ஸ்வீட் அப்படிங்கிறப்போ விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்வீட் இருக்கு, அதே சமயம் ஹெல்த்தியாக இருக்கு. நம்மளே வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு செஞ்சு கொடுக்கறதுனால பிள்ளைங்களுக்கு தைரியமாக கொடுக்கலாம். அவ்வளோதான், ஸ்வீட் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டு குட்டி குட்டீஸ்க்கு.